இந்த அம்மனுக்கு முட்டை வச்சு வழிபடுற வழக்கம் இருக்குது. அடுத்தது இந்த Amman வீதியை வரைக்கும் ஒவ்வொரு தெய்வமாக உருமாறுமா.
விருப்பமான ஒரு பொருள்.
தூய்மையான Amman என்றதும்
எட்டு பத்து வருஷம்.
ஆயிரக்கணக்கான மக்கள்
ஆதி காலத்திலிருந்தே
தேர் இழுக்கிறதுக்கு முதல் சுதுமலை அம்மன் கோயில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தேர் உற்சவம் எப்படி இடம்பெறுகிறது என்றால் இந்த ஒரு காணொளி. இங்கே வந்து பாரம்பரியமாக அம்மனுக்கு முட்டைகள் படைப்பார்கள், சில பேர் படைக்க மாட்டார்கள். பல விடயங்கள் பாரம்பரியமாக இங்கே இடம்பெறும். சுலகில பிரம்மாண்டமான படையல் மக்கள் பாரம்பரியமாக அதை எப்படி தயார் செய்கிறார்கள், எப்படி அம்மனுக்கு படைக்கின்றார்கள், இங்கே ஆலயத்தை சுற்றி என்னெல்லாம் இடம்பெறுதுன்னு சொல்லி இந்த காணொலியில் பார்க்க போறீங்க. வீடியோ யூடியூப் சேனலில் வந்து பார்க்குறேன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலியை பாருங்கள். சுதுமலை புவனேஸ்வரி அம்மன் கோயிலில் தேர் இழுக்கிறதுக்கு முதல் சுலகு மடையில பிரம்மாண்டமான படையல் எல்லாம் பொங்குவார்கள். அது பொங்குறதுக்கு முதல், அந்த அவிசுகளை வைக்கிறதுக்கு முதல் எப்படி அதை தயார்படுத்துகிறார்கள் என்று சொல்லித்தான் முதல் கட்டமாக நாங்கள் பார்க்க போகிறோம். ஆலயத்துக்கு முன்னால பாருங்க, ஆலமரத்துக்கு கீழே இன்றைய கொஞ்சம் அதிகாலை நான்கு மணிலேருந்து மழை யாழ்ப்பாணத்தில், அதனால கொஞ்சம் ஈரப்பதனாக இருக்குது. அதுக்குள்ளே இருந்து மக்கள் நேர்த்திக்கடன்களை வந்து நிறைவேற்றி கொண்டிருக்கிறாங்க. மும்முரமாக அந்த படையல் வைப்பதற்கு முதல் எப்படி தயாராகிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்து கொண்டிருக்கிறோம். யாழ்ப்பாணத்தினுடைய எல்லா பகுதியிலையும் இருந்து அப்படியே குடும்பம் குடும்பமாக எல்லாம் வந்திருக்கணும். இதில் பார்த்தாலே எங்களுக்கு ஆசையாக இருக்கும், ஒரு கூட்டு குடும்பமாக இருந்து பொங்கிக் கொண்டிருக்கணும். பாருங்க, எல்லாம் வேகம் வேகமாக செய்து கொண்டிருக்கிறோம். இன்னும் சற்று நேரத்தில் தேர் வரும் பொழுது அந்த படையலை படைக்கிறத பார்க்கவே அப்படியே ஒரு ஒரு ஆசையாக இருக்கும். ஆலயத்தினுடைய கிழக்கு பகுதியில் நிற்கிறோம். பாருங்க, மொத்தம் மூன்று தேர்கள் இன்றைய தினம் இழுப்பார்கள். படையலை பாருங்க, காலையில் எப்படி தயார்படுத்தி கொண்டிருக்கணும்னு சொல்லி. ஒன்பது மணி நாற்பத்தி ஆறு நிமிஷம் பாருங்க. ஆலயத்துக்கு முன்னால இப்பொழுது உள்ளே வசந்த மண்டப பூஜைகள் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் தான் இங்கே வந்து தயார்படுத்தி கொண்டிருக்கிறோம். இதில் வந்து பார்த்தாலே தெரியும், மோதகம் வந்து தயார்படுத்தி கொண்டிருக்கிறோம். படையல், அதாவது என்னென்ன படையல் செய்கின்றார்கள்னு சொல்லி கொஞ்சம் கிட்ட வந்து பார்க்க போகிறோம். முக்கியமாக வந்து கதைக்க போகிறோம். அவைகளோட வந்து எங்கே இருந்து வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிலாம் கதைக்க போகிறோம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். பாருங்க, இதில் வந்து ஒரு அன்னையெல்லாம் வேலை மும்முரமாக செய்து கொண்டிருக்கிறார். இதில் வந்து ஒரு கிழங்கு கறி ஒன்று வச்சு கொண்டிருக்கணும்.
இது என்ன பலாக்கா கறியா? ஆ, எங்கேருந்து வந்துக்கிறீங்க நீங்கள்? இணுவில். இணுவில் இருந்து வந்திருக்கிறீங்க. ஓகே ஐயா, என்ன என்ன வச்சு கொண்டிருக்கிறீங்க ஐயா? பொங்கல் பொங்க போகிறீங்க. ஐயா, எந்த எந்த ஊர்லேருந்து வந்துக்கிறீங்க? இணுவில். இணுவில். இங்கே வந்து பொங்கல் பொங்கி கொண்டிருக்கிறோம். இங்கே பாருங்க. ஓகே, இதில் வந்து மோதகங்கள் வந்து பிடிச்சி கொண்டிருக்கணும். பார்க்கவே ஆசையாக இருக்கும். பாருங்க மோதகம். இதில் வந்து பாருங்க குழம்பு வந்து வச்சிருக்கணும். பைத்தங்காய் குழம்பு சுட சுட ரெடியாக இருக்கு. வணக்கம். சோறு வந்து கஞ்சி வடிச்சு வந்துக்கிறீங்களா என்ன? நீங்கள் எந்த இடத்துல இருந்து வந்துக்கிறீங்க?
நாங்கள் மானிப்பாய்.
மானிப்பாய். மானிப்பாய், அதாவது அயல் கிராமம் மானிப்பாய். பாருங்க, மும்முரமாக நடந்து கொண்டிருக்க வேலைகள் எல்லாம். வித்தியாசமான ஒரு விஷயம், செப்பு பாடையில அம்மா சமைச்சிட்டு இருக்காங்க பாருங்க. பார்க்கவே ஆசையா இருக்கு. அதாவது பொங்கல் என்ன செப்பு பானை, செப்பு கரண்டி, இது அம்மா சரியான வெயிட். இதெல்லாம் இப்போ பார்க்க கொடுத்து வச்சிருக்கணும். என்ன வச்சிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா வெள்ளையரிசி பொங்கல் என்ன வெ- வெண்பொங்கல், சக்கரை பொங்கல். ஓகே, நாங்கள் யூடியூப் சேனல் அம்மா, யாழ்ப்பாணம் தான். நிறைய நிறைய தண்ணியா இருக்கு. இங்கே பாருங்க, இங்கே இங்கே இருந்தால் நடந்து கொண்டு இருக்குது வேலைகள். இதில் ஒரு கறி வச்சிருக்கணும், வித்தியாசமா இருக்கு. ஐயா, இது என்ன கறி? பிலாக்காய். அது பிலாக்காய் இங்கே வைக்கிறதுக்குரிய காரணம் என்ன எனக்கு சொல்ல முடியுமா? ஏன் பிலாக்காய் இங்கே படையல் வைக்கிறது?
படையல் இறை இறைவனுக்கு அது விருப்பமான ஒரு பொருள்.
ம்,
வேண்டுதலும் அவர் கேட்கிறார், வைக்க வேணும் தேவை என்று சொல்லி கேட்கிறார். அதனால் மக்கள் அதனை நீங்கள் அநேகமாக எல்லா படையல்களையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் வச்சிருக்கிறார்.
பிலாக்காய் நான் பார்த்தா அழுகுறேன். ஏன் சொல்லிட்டா இங்கே ரெண்டாவது கண்ணால் கண்ணீர் வரும், அந்த தூரம் புகையா இருக்கும். நன்றி, சந்திச்சது சந்தோஷம். உங்களை பாருங்க, அம்மா அம்மா மேலெல்லாம் வேலைகள் செய்து கொண்டிருக்கணும். அடுத்தது இங்கே வந்து புட்டு. புட்டு வந்து சரியான ஒரு ஒரு பிரபல்யம் படையலுக்கு. அதாவது குரக்கன் புட்டு, வெள்ளை புட்டு, எல்லா புட்டும் வந்து வைப்பினம். அண்ணன் நெய்யை ஊத்திட்டு இருக்காரு. ஓ, எந்த இடத்துல இருந்து வந்துக்கிறீங்க?
நான் மானிப்பாயிலேருந்து வந்திருக்கிறோம்.
மானிப்பாய்.
ஆ, நாங்கள் வருஷம் வருஷமாக இந்த பொங்கலில் சிறப்பாக செய்து கொண்டு வரோம். நாங்கள் எங்களுடைய அப்பம்மா காலத்திலிருந்து இப்போவும் அதே மாதிரி அவை எல்லா காலத்திலும் சிறப்பாக செய்து கொண்டு தான் இருக்கிறோம்.
இங்க பொங்கலுக்குரிய காரணம் என்ன?
இங்கே பொங்கலுக்குரிய காரணம் ஒரு புதுமையான Amman என்றதும் முந்தி அந்த காலத்தில் அதை முன்னிட்டு சனம் காலங்காலமாக ஒரு நம்பிக்கையான தெய்வம், நம்பிக்கை உரிய தெய்வம்ன்றபடியா அது அதில் ஸ்பெஷலாக செய்யும்.
எத்தனை மணிக்கு வந்து தயார்படுத்திட்டு இருப்பீங்க?
நாங்களெல்லாம் அஞ்சரைக்கே வந்துட்டோம். அஞ்சரைக்கு வந்து சரியான மழை மழை பெய்து விட்டோன்னே துவங்கிட்டோம் பொங்கல்.
நன்றி.
சரியா ஆலயத்துக்கு முன்னால நிற்கிறோம். இந்த பொங்குறதுக்கு முதல் பாருங்க, எல்லாம் தயார் நிலையில இருக்கிறது சுலகில. அம்மா என்ன செய்கிறீங்க? எங்கேருந்து வந்துக்கிறீங்களா அம்மா?
இங்கே மானிப்பாய் தான்.
எத்தனை வருஷமா இப்படி பொங்கி செய்கிறீங்கள்?
நாங்கள் இப்போ ஏழு எட்டு பத்து வருஷம்.
ஆ, இந்த முறை அந்த மாமிச படையல் அப்படி ஏதாவது முட்டைகள் ஏதாவது வைக்கிற இதுகள் இருக்குதோ?
ஓ,
இந்த முறையும் செய்கிறீங்களோ?
முட்டை இங்கே வைக்க இல்லை, வைக்க இல்லை.
இங்கே வைக்கிறீங்க.
முந்தி வச்சாதான், முந்தி வச்சாதான் இப்போ வைக்கிறது.
ஒரு காலத்துல வச்சு இப்ப வைக்கிறீங்களே நம்ம அது அழிஞ்சு போச்சு அந்த முறை.
ம், அழிஞ்சு போச்சு.
நன்றி. ஓகே, இங்க பாருங்க, இன்னும் நாங்க இப்போ உள்ள வந்துட்டோம். குழம்பு கொதிக்குது. இதெல்லாம் வந்து இந்த இடத்துல அனுபவிச்சு பார்க்கணும். உருளைக்கிழங்கு வச்சிருக்கிறேன், சந்தோஷமா இருக்கும் இந்த இடத்துல அதுகளை அனுபவிச்சு பார்க்குற பொழுது. முக்கியமா பார்க்கணும் பாருங்க, பல பல பழமும் இருக்கும், காயும் இருக்கும். இந்த பாய், இந்த பாயில வச்சு படைப்பார்கள். இதுல சுலகலையும் வைப்பார்கள், பாயிலையும் வைப்பார்கள். சுலகெல்லாம் கேரளாவில் வந்திருக்கிறது. ஐயா வணக்கம், எப்படி இருக்கு இந்த முறை பொங்கல்?
பொங்கல் நல்ல முயற்சியாக நடக்குது.
எந்த இடத்துல இருந்து வந்துக்கிறீங்க?
நான் இணுவில்ல இருந்து வேறு ஒவ்வொரு வருஷம் வந்து இப்போ பத்து வருஷமாக பொங்கல் வச்சு படை.
இங்க இவ்வளவு மக்கள் வந்து பொங்குறார்கள், என்ன காரணம்?
இங்கே ஆயிரக்கணக்கான மக்கள் பொங்குவின வந்து ஒவ்வொரு வருஷம் வருஷம் பொங்குவின, ஆயிரக்கணக்கான மக்கள் பொங்குவின.
இப்ப முந்திருந்த பொங்கலுக்கும் இப்ப இருக்கிற பொங்கலுக்கும் என்ன ஐயா வித்தியாசம்?
முந்தி இது வழமையாக பொங்கல் நடக்கிற மாதிரி தான் நடக்குது. ஒரு இதுவும் இல்லை, மாற்றங்கள் ஒன்றும் இல்லை, அப்படியே நடந்து கொண்டே இருக்குது.
ஆனா ஒரு காலத்துல இங்க முட்டை வைத்து பொங்கின சடங்கு முறை இருந்தது, பிறகு அது மருவி அழிஞ்சிட்டு சொல்லினோம்.
இல்லை, அப்படி என்று இல்லை.
அது உண்மையா?
போன வருஷம்தான் கொஞ்சம் குறைவாக இருந்த முட்டை வச்சு பொங்குற. இந்த வருஷம் இப்போ இன்னும் படை கேட்க தான் தெரியும் முட்டை அவிக்கணும் இல்லாட்டி வைக்கணும் என்னன்னு தெரியல, அதை பற்றி தெரியும்.
நன்றி ஐயா, சந்திச்சது சந்தோஷம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா எனக்கு மு முன்னால டாசரில் ஒரு நல்ல சோறை வந்து அண்ணா கடைஞ்சிட்டு இருக்காரு, புத்தரிசி சோறு. ஆ, இங்காலையெல்லாம் பாருங்க, வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. கோயிலோடையும் இந்த தேரோடையும் இந்த இடத்தை பார்க்கவே அப்படி ஆசையா இருக்கு. ஆ, உரகெல்லாம் கொண்டு வந்து வச்சுதான் வேலை நடந்து கொண்டிருக்கு. அம்மா என்னம்மா அழுகுறீங்க? ஏன் அழுகுறீங்க? அவ்வளோ புகை என்ன? சரி, நானே அழுகுறேன். எந்த இடத்துல இருந்து வந்துக்கிறீங்க அம்மா?
மேனி மேனிப்ப மேனிப்ப நாங்க யாழ்ப்பாணம்.
ஆ ஆ
இது மேனிப்ப மகளாக்கெல்லாம் பொங்கின.
ஓகே. அம்மா வந்து சொன்னாங்க. ஆனா எனக்கு முன்னால வந்து ஒரு முக்கியமான ஒரு பொருள் இருக்கு பாருங்க, வடை. ஆஹா, அருமையா இருக்கு.
ஓஹோ, இல்லை எல்லா இடத்துலையும் பொங்கல். அங்கே வேறுங்க, காலங்காலமாக பாரம்பரியமாக இதுகளை வந்து செய்து கொண்டு வருகின்றார்கள். ஆனால் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் வயசு போன அம்மம்மா மாதிரி தான் நிற்கணும். இளமாக்களை பார்க்கறதுன்றது சரியான ஒரு குறைவு. முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணும், யாழ்ப்பாணம் என்றாலே புட்டு தான். இது அம்மா வந்து மூன்று விதமான புட்டு வச்சிருக்கிறா. இதை பற்றி கேட்போம். அம்மா, ஏன் புட்டு படைக்கிறதுக்குரிய காரணம் என்ன?
ஏதோ அது ஆதி காலத்துலேருந்தே ஒரு பழமையாக செய்யணும், என்னன்னு தெரியல எனக்கு. அது
என்ன வகையான புட்டுகள் படைக்கிறீங்க?
அது குராக்கன் புட்டு, அரிசிமா புட்டு, ஒடியல்மா புட்டு.
ம் ம் ஒடியல்மா புட்டு. இப்போ இதில் நாங்கள் பார்க்குறது அம்மா, இது என்ன இந்த புட்டு?
அது அரிசிமா புட்டு.
இது குரக்கன் புட்டு. அடுத்த ஒடியல்மா புட்டு வச்சிட்டீங்க. ரைட், பார்த்தீங்கண்டா இங்கே வந்து வந்து சாப்பிட்டு பாருங்க முதல்ல, அதான் முக்கியமான ஒரு விஷயம். ஓகே மக்களே, இப்படி கல்லுகளை வைத்து பொங்கிக் கொண்டிருப்பார்கள். இன்னும் கொஞ்ச நேரத்தில் தேர் இழுக்கும் பொழுது அதை சுவாமிக்கு வந்து படைப்பார்கள். முக்கியமாக பாருங்க, பலா பலா காய் கறி என்ன பலாக்காய் கறி வந்து சூடாகி கொண்டிருக்குது. அதோட இங்கே எல்லாம் செய்துட்டினோம். என்ன கொஞ்சம் சேரும் சகதியுமாக இருக்குது. அதுக்குள்ளேயும் பக்தர்கள் வந்து நேர்த்திகளை வந்து நிறைவேற்றி கொண்டிருக்கின்றார்கள். இதெல்லாம் யாழ்ப்பாணத்தில் இன்னும் அழியாமல் இருக்கிறதே ஒரு பெரிய ஒரு விஷயம். இப்படி ஆலயங்களில் வந்து தான் நாங்கள் பார்க்கணும். சில பேர் எல்லாம் செய்து முடிச்சிட்டினோம். பாருங்க, பலாக்காய் கறி நல்லா கிண்டிட்டு இருக்காரு, பார்க்கவே ஆசையாக இருக்குது. மக்களே பார்த்தாச்சு, இப்படி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பொங்கிக் கொண்டிருக்கிற காட்சியை வந்து உங்களுக்கு நான் காலையில் வந்து காட்டியிருப்பேன். ஆனால் இதை நேராக வந்து பார்க்குறது ஒரு நல்ல ஒரு விஷயம். அம்மம்மா சிரிக்கிறா. இப்படியான சிரிப்புகளை பார்த்தே பல வருஷம் ஆயிட்டு. ஸோ எல்லோருமே தயார்படுத்தி கொண்டிருக்கிற நேரத்தில் இனி அடுத்த கட்டமாக நாங்கள் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இது எப்படி படைக்க போகின்றார்கள். முக்கியமாக என்ன ஈர்க்கிற ஒரு விஷயம், பல வருஷ காலமாக நான் இந்த ஆலயத்துக்கு சிறுவயதிலிருந்தே வாரேன். இதில் இந்த மடம் மட்டும் மாறாது, இது அப்படியே வைத்து பக்தர்களுக்கு கொடுப்பாங்க. படைச்சா பிறகு அப்படி பிரம்மாண்டமாக இருக்கும். பக்தர்கள் ஆசை ஆசையாக வந்து எடுத்து சாப்பிடுவினோம். என்ன படையல் பாருங்க, அருமையாக இருக்குது. அதோட சுலகம் எல்லாம் வந்துட்டுது. இந்த அண்ணிட்ட வந்து சுலகு விலையை அண்ணா வணக்கம், சுலகம் என்ன விலை?
சுலவண்ண ஆயிரம் ஆயிரத்தி இருநூறுக்கும் இருக்குது, எண்ணூறுரூவாய்க்கும் இருக்குது.
இது எவ்வளவு?
இது எண்ணூறுரூவா, இது அஞ்சூறுரூவா, மற்ற இது ஆயிரத்தி இருநூறுவா கிலோ இருநூறுவா.
தொண்ணூறு. இது அஞ்சூறு ரூபா, ஆயிரத்தி இருநூறுவா. எந்த இடத்துல இருந்து வாரீங்கள்?
நாங்கள் ஏழாள்.
எவ்வளவு காலமாக இங்கே சுலகு விற்பனை செய்கிறீங்க?
இப்போ நாங்கள் காலங்காலமாக இங்கே விற்க கொண்டு வந்து விற்கிறோம் நாங்கள்.
காரணம் என்ன இன்றைக்கு சுலகு கொண்டு வரக்கூடிய காரணம் என்ன?
இது இந்த வருஷத்தில் நேற்றுக்கு சுலாவிலாம் மடை போடுறது.
ம்
வருஷம் வருஷம் மக்கள் நேர்த்தி வச்சு சுலாவிலாம் மடை போடுறது இந்த கோயிலில் மட்டும்.
உங்களுக்கு லாபம் வருமா? என்ன மாதிரி?
லாபம் பெறும், பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை,
இந்த கோயிலுக்கு வந்து நாங்கள் வித்தனாயிரம் ஒரு காலம் நட்டப்படையில.
நட்டப்பட இல்லை.
ஓமாம்.
Amman அருள் உங்களுக்கு கிடைக்கட்டும்.
ஓ ஆமாம்.
நன்றி. பார்த்தீங்களா, அம்மா அம்மா வந்து சுலகு வேண்டாம் வந்துட்டா. ஸோ இப்படி இருக்கும் சுலகுகளை வைத்து இப்படி படைக்கிறது ஒரு விசேஷம், பாரம்பரியம். மறக்காம இன்னும் பல விஷயங்கள் இருக்கு, உங்களுக்கு காட்டுறேன். தேர் மேற்கு வாசல் வீதியில வார அதே நேரத்தில் இங்கே வந்து பாரம்பரிய முறைப்படி படையல் வச்சிருக்கணும். படையல்ல வந்து முட்டைகள் வந்து படைச்சிருக்கணும். அதை தான் உங்களுக்கு நான் காட்ட போறேன். அதாவது பேச்சி அம்மனுக்கு வந்து முட்டைகள் வந்து படைச்சிருக்கணும். பாருங்க படையலை பாருங்க மக்களே. எல்லாம் சுளகில் அப்பளம், மிளகை, பருப்பு, புட்டு அப்படியே எல்லாம் படைச்சு இப்போ இந்த படையலை வந்து குடுப்பினம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முட்டை வந்து படைக்கிறது நான் இப்போ கண்ணாலை பிறகு பார்க்குறேன். முந்தி இருந்தது, பிறகு அதை அழிஞ்சிட்டுது. இப்போ வந்து தேர் வந்து மேற்கு வாசல் வீதியில் வந்து கொண்டிருக்கிறார். பிள்ளையாரனுடைய தேரை பக்தர்கள் இழுத்து செல்கின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். மாஸ்டர் வணக்கம். இந்த பாரம்பரியமாக முட்டை படைக்கிறது இப்போ மருவிட்டுது, நீங்கள் அதை கொண்டு வந்திருக்கிறீங்க, படைச்சிருக்கிறீங்க, அது என்ன காரணம்?
எங்கட பூர்வீக பலம் வந்து குலதெய்வம் கிராமிய தெய்வ வழிபாட்டில முந்தி வேள்வி முறையெல்லாம் இருந்தது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அருகி கொண்டு போயிட்டுது. ஆனாலும் இந்த Amman வந்து ஆரம்பத்தில் பேச்சி Amman தான். அப்ப பேச்சி அம்மனுக்கு வந்து முட்டை வைக்கிற வழக்கம் இருந்தது. அதனாலதான் இந்த அம்மனுக்கு முட்டை வச்சு வழிபடுற வழக்கம் இருக்குது. அடுத்தது வந்து இந்த Amman வீதிய வரைக்கும் ஒவ்வொரு தெய்வமாக உருமாறுமா. இந்த ஆலமரத்துக்குள்ள வரைக்கும் கண்ணகியா மாறுவான்னு ஒரு நம்பிக்கை. அது மாதிரி தேர்ல ஏறிக்க பேச்சியா மாறுவா Amman. அப்படி ஒவ்வொரு தருவந்துக்கு கடைசியா போய்க்கலாம் புவனேஸ்வரியா உள்ளுக்கு போவா. அப்படியால கட்டாயம் முட்டை வைக்கிற வழக்கம் உங்களுக்கு இருக்குது. அதனால பாரம்பரிய நம்பிக்கை. அப்ப எங்கட நம்பிக்கைகள் குல சம்பிரதாயங்கள்லாம் மருவி கொண்டு போகுது. அதை நாங்கள் அதை விடக்கூடாது. ஆனால் நாங்கள் சாப்பிடலாம் சாப்பிடாம விடலாம், அது வேற விஷயம். ஆனால் அம்மனுக்கு வைக்கிற சம்பிரதாயம் வழக்கம் எங்கட மரபு மரபு.
இப்போ இதை குழைச்சபடியே கொடுக்க போகிறோம்.
ஓ இது கொடுப்போம், எல்லாரும் கொடுப்போம். சரி, ஓகே, நன்றி நன்றி.
நன்றி, உங்களை சந்திச்சது சந்தோஷம். பாரம்பரிய முறைப்படி இங்கே பல விஷயங்கள் இடம்பெற்று கொண்டிருக்குது. ஆலயத்தினுடைய மேற்கு வீதியில இன்றைய நாள் தேர் இரண்டும் அப்படியே நிற்கிற காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். சுலகில வச்ச படைக்கு வந்து படையலுக்கு வந்து ஐயா வந்து பூசை செய்து கொண்டிருக்கின்றார். படையலை அப்படியே தேருக்கு கொண்டு சொல்லி நம்ம பாருங்க.
வரதான் அம்மனுக்கு.
குறிப்பா நீங்க பார்க்குற இந்த படையல், அதாவது சுலகில் இருக்கிறதெல்லாம் ஒரு ஒரு வீட்டுக்கு பங்கா வந்து கொடுத்துருவீனமாம். ஒரு ஒரு வீட்டுக்காரர் வந்து கொண்டு போயிருவோம். இது ஒரு வீட்டுக்கு, இது ஒரு வீட்டுக்கு, இது ஒரு வீட்டுக்கு அப்படியே குடும்பமாக கொண்டு போயிருக்கணும். எங்களை ஆக்களுக்கு வந்து பக்தர்களுக்கு கொடுக்கறதுக்கு வந்து அதில் வச்சிருக்கணும், அந்த கிடாரத்தில் வச்சிருக்கணும். அதைத்தான் வந்து பக்தர்களுக்கு வந்து வழங்குவினோம். இப்படி நன்றியா. இப்படி பல விஷயங்கள் இங்கே இன்றைய தினம் இடம்பெற்று கொண்டிருக்குது.
சுதுமலை அம்மன் கோவில் தேரினுடைய சிற்ப வேலைப்பாடுகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படியே பாருங்க, எல்லாரும் தேரை தொட்டு வணங்கி கொண்டிருக்கிறோம். சிறிய தேராக இருந்தாலும் சிற்ப வேலைப்பாடுகள் அதிகளவு உள்ள ஒரு தேர் இது. வேலைப்பாடுகளை பாருங்க மகளே. வண்ணமயமான இரண்டாவது தேரை வந்து நாங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். பின்னால் எவ்வளவு பறவை காவடி நிற்குதுன்னு பாருங்க. இங்கால எல்லாம் பக்தர்களுக்கு கடலை எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் ஆரம்பத்தில் வந்து அந்த படையல் வந்து பார்த்தோம். அந்த படையல் வந்து இங்கேயும் வந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஐயர் வந்து ஒரு ஒரு படையலுக்கு வந்து பூஜை செய்த பிறகு அந்த படையல் நிறைவு பெற்று பக்தர்களுக்கு அதை வழங்குவாங்க. பாருங்க, படையலை வந்து இப்படி வைப்பார்கள். அப்படியே படையல் வந்து அப்படியே மேலே செல்லும். சென்று அப்படியே சுவாமிக்கு படைத்ததுக்கு பிறகு அதை பக்தர்களுக்கு வந்து வழங்குவாங்க. முக்கியமாக இன்னும் சுலகு படையலை வந்து உங்களுக்கு காட்ட போறேன். இங்க பாருங்க, உள்ளக பாருங்க எப்படி சுலகுல படைத்திருக்கிறாங்கன்னு சொல்லி பாருங்க. அவ உரு ஏறி அப்படியே மயங்கியே போயிட்டா. பக்தர்கள் பக்தி பரவசத்தோடு நிற்கிற காட்சியை தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
சுதுமலை அம்மன் கோயில் சித்திரத்தேர். அந்த சிற்பங்களை பார்க்கலாம். எங்கே வந்தாலும் நான் சிற்பங்களை பார்ப்பேன். பாருங்க, இவ்வளோ வண்ணமயமான சித்திரத்தேர்னு பாருங்க. சில்லில் தீட்டி தீட்டி இருக்கப்படுற அந்த தாமரை ஓவியம், தாமரை இதழ் ஓவியம். அதே மாதிரி முன்னுக்கு வண்ணமயமான சிவப்பு மற்றும் மஞ்சள் நிற குதிரைகள், மூன்று குதிரைகள். மிக பெரிய பிரம்மாண்டமான சிற்ப வேலைப்பாடுகளை கொண்ட சித்திரத்தேர். அம்பாளைத்தான் முற்றுமுழுதாக செதுக்கி இருக்கின்றார்கள். நாகத்தோடு நிற்கிற அம்பாளை பாருங்க. கண்ணை கவருகின்ற வண்ணமயமான கூரை வேலைப்பாடுகள். இந்த இந்த தேரில் வந்து மணி, ஒரு வரியில மணி வந்து போடப்பட்டிருக்கிறது. வருஷத்துக்கு ஒரு முறை வார தேரை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். தேரில் வந்து முக்கியமாக கீழே வந்து இன்னும் இரண்டு சில்லுகள் வந்து போடப்பட்டிருக்கிறது அடிப்பக்கத்தில். வேலைப்பாடுகளை பாருங்க மக்களே. தேரை சுற்றி நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். முக்கியமாக தேர் அசைந்து கொண்டிருக்கிற சிற்ப வேலைப்பாடுகளை வந்து நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். மற்ற இந்த தேரை வந்து சாதாரணமான விஷயம் இல்லை. ஓடும் பொழுது அதை அந்த நேர் பாதையை கொண்டு வர்றது கடினமான ஒரு பணி. அதை வந்து இவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் மற்ற கரைக்கு வந்துட்டோம். பாருங்க எவ்வளோ கஷ்டம் பாருங்க. உங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சித்திரத்தேர் எப்படி திருவிழா இடம்பெறுகிறது அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
முதலாவது தேரினுடைய சிற்ப வேலைப்பாடுகளை வந்து நாங்கள் பார்க்கலாம். தேரை பாருங்க மக்களே, இரண்டு வண்ணமயமான குதிரைகள் கீழே வந்து செதுக்கி இருக்கணும் பாருங்க. இதெல்லாம் கொத்து வேலைப்பாடு என்று சொல்லலாம். அது கொத்தி கொத்தி செய்கிறது. இது குடைகிறது. இந்த அன்னை பற்றியை வந்து குடைஞ்சு செய்கிறது. இரண்டாவது தேரினுடைய வண்ணமயமான வேலைப்பாடுகளை வந்து நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். வருஷத்துக்கு ஒரு முறை தான் இந்த ஆலயத்தினுடைய மூன்று தேர்களும் வெளி வீதி உலா வரும். ஒரு மணி பதினஞ்சு நிமிஷம் தேர் சரியாக, அதாவது பிள்ளையார் தேர் சரியாக இருப்பிடத்துக்கு வர காட்சியை தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அருமையான ஒரு கோயில். ஒரு முறை வந்தால் இந்த கோயிலுக்கு வந்து பாருங்க. நாங்கள் காலமை பார்த்த பொங்கின இடங்களை எல்லாம் பாருங்க, எல்லாம் படைச்சிட்டினம். இந்த இடமே அப்படியே அமைதியாக இருக்குது. ஓகே, இன்றைய தினம் வரலாற்று சிறப்பு மிக்க இந்த ஆலயத்தினுடைய தேர் திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இடம்பெற்று என்று பார்த்திருப்போம். அடுத்த காணொலி உங்களை நான் சந்திக்கும் வரை என்று உங்கள் அன்பான vithudot. இந்த காணொலி செவல முடிய முதல், அதாவது இந்த காணொலி போட்டால் பிறகு நான் கும்பலாவள பிள்ளையார் கோயில் போடுறேனோ தெரியல, அல்லது கும்பலாவள பிள்ளையார் கோயில் போட்டுட்டு இந்த ஆலயத்தை போடுறனோ தெரியல. இரண்டு காணொலியையும் மறக்காமல் பாருங்கள்.